1.5 மணி நேரம் உள்ள நான் அடக்கிட்டு உட்காந்துருக்கேன், ஒன்றும் மசிரும் செய்ய மாட்டேங்க ரெண்டு பேரும். வாயை பாரு, பண்ணி சூத்து மாதிரி வாயை வச்சுக்கிட்டு.
உன் வாயை கடை இட்லி வாயாட்டா.
பேன் கேக்கு காலியா போச்சு.
என்னடா சொல்ற?
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தே மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டே, ஒரு மாலையிட்டு.
ஆத்தி ஆத்தி, எங்க அண்ணனுக்கு என்னமோ ஆச்சு.
உண்டா அது காதல் பாட்டுறா.
மூணு டவுசர் போட்டிருக்கேன்.
அம்மா கழட்டி கொடுங்கம்மா, பொங்கலுக்கு பெயிண்ட் அடிச்சு தர்றேன்.
மூணு ஓட்டிருக்கிய.
அறுத்து உள்ள வர வச்சுட்டு வந்திருக்கேன் பாதிய.
ஏய், அடுத்து உள்ள வருஷம்டியா?
உண்மையிலேயே இவருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் பாவம். எங்கள் அண்ணே இது பாம்பாட்டி ஒரு 20 வருஷம் எனக்கு நட்பு. நான் தான் இந்த கலைக்கு பாவம் அதுக்கு ஒரு ஆசை நாடகத்தை நடிக்கணும்னு. அது சொல்கிற மாதிரி அது விறகு வெட்டி எந்த தொழிலும் உலகத்தில் கேவலம் கிடையாது. உழைப்பால் வாழக்கூடிய அத்தனை தொழிலுமே புனிதமானது. இந்த கலைஞனை எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் அக்கா தங்கச்சிக்கு முன்னாடி அறிமுகப்படுத்த நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வாழ்த்துக்கள் அண்ணே.
ரொம்ப நன்றி.
பொன்னாடா ஏய் அங்கிட்டு பார்க்கக்கூடாது, அப்புறம் விறகு மூட்டத்தை வித்துட்டு தெருவில்.
சரிங்க.
ஆரியவட்டி கிராமம் சார்பாக பாம்பாட்டி சனி முனி பப்புன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி சனி முனி. ஆரியவட்டி கிராம சார்பாக மாணவன் எங்களது மாந்தோப்பு ஆனந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார்.
நன்றி நன்றி. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓர்த்து கௌரவப்படுத்திய அன்பு சார்ந்த இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை விழா கமிட்டியாளர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அத்துணை இசை கலைஞர்களுக்கு சார்பாகவும்.
ஹலோ, ஆரியாபட்டி கிராம
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, ஏண்டா அப்ப என்னை பார்க்க இழுச்சா போய் மாதிரி தெரியுதா உனக்கு? போடா அங்கிட்டு. சரி சொல்ற போடா.
காரைக்குடியை சேர்ந்த கிராமம் நம்மளுக்கு பொன்னாடை பற்றி
ஆரியக்குடி
நான் அதைத்தான் சொல்ல வந்து நீ காரைக்குடின்னு சொல்ல.
சொல்லி கொடுக்குற சொல்லக்கூடாது, உசுறு மட்டும் வெட்டு போயிருவேன், சோத்துக்கு பிறகு தின்ட்டு.
திருப்பூரா சாமி, எனக்கு தெற்கு வடக்கு தெரியாது. ஹலோ ஹலோ, ஆரியாபட்டி கிராமம் சார்பாக எனக்கு பொன்னாடை பற்றி கிராமத்துக்காரர்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த ரெண்டு மேடைக்கு கொஞ்சம் இதாக இன்றைக்கி தான் புதுசாக 4 நாள் தான் நான் பழைய கொடுத்துருக்கீங்க எனக்கு.
பிறகு வட்ட போய் டான்ஸ் கற்றுட்டு வரியா? 4 நாள் எப்படி எப்படி சொல்லி கொடுத்து ஒரே இதாக தான். இது நான் வேப்ப மரத்தில் ஏறி கொலை வெட்ட சொன்னேன், அதில் எப்படி தப்புனவே அது எங்கள் அண்ணன் வந்துருச்சு. ஆரியப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக என்னுடைய அன்பாலயத்துக்காக 501 அன்பளிப்பு வாரி கொடுத்த ஆரியப்பட்டி கிராமத்தார்களுக்கு எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணன் நன்றி. 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு அனுப்புனேன். TN 42 ஒரு பாக்கெட் வைக்கலை. வாங்க ப்ரோ, மேடம் வாங்க. நேரம் ஆயிடுச்சு. கதைக்கான களம் இந்த பாரு. இப்போ தானே நோங்கி வந்தேன், அதுக்குள்ளே ஏன் கூப்பிட்ற? அவங்க ரெண்டு பேரும் தானே செஞ்சாங்க. நான் இது வரைக்கும் ரோடு தானே ஓட்டேன். அவங்க வண்டி ஓட்டி எஃப்சி எடுத்துட்டாங்களா? என் அருகில் வாங்க. நான் தொடும்போது ஏதாவது உணர்வு வருதா? வராது. செந்தட்டி அரைச்சது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீ வந்து வயசு பேர்லாம் பார்த்து அடிக்கிறியா தான்.
நானா நான் அப்படிலாம் போக மாட்டேங்க.
சரி, அவன் அடித்த ஒரு நாயம் நீர்மலைக்கு போகிற மாதிரி இருக்கே அவனை போட்டு அவன் தன்னால் ஆமை உள்வாங்கி அரை ஆமை செத்து போய் கிடக்கு.
ஆனா அவர் எங்க தாத்தா.
ஒடிங்கோத்தா இல்லை அவன் பார்த்தான்ட்டேன்.
ஏய்
அவன் சாணத்தில் கூட்டு அவனை கூட்டு வாடா, கட்டி பிடிக்கிற சொல்லி கொடுக்கணும்ல, அதுக்கு தானே வந்தேன்.
எனக்கா?
ஆ ஏத்தாய், கடைசி காலத்தில் அவன் ஆசையை நிறைவேற்றுறது நீ வளர்க்குற அந்த நண்டில் தான் இருக்கு.
வேணாம் வேணாம்,
கையை கொடுத்தா இந்த பிள்ளையும் நீனும் கல்யாணம் பண்ணி செக்கானூரில் பணியாரம் சுடணும்.
ஆ
போராள் ஊரா நிப்பாட்டி உன்னை 4 நாள் அற அரையணும். கையை போய் அக்கா
கையை கொடுங்கக்கா. கையை குடிக்க சொன்னேன்.
கையை கொடுங்க அக்காவா.
ஆ
இங்க பாரு.
நான் கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கேன், நீங்கள் குட்டட்டின்னு இருக்கீங்க.
ஆ சரிங்க தாத்தா விடுங்க.
அசஸ் பண்ணிக்கோங்க, அசஸ் பண்ணிக்கங்க பாப்பா.
I love you சொல்லு.
I love you.
ஆத்தி கொள்ள பார்க்குறாங்களே. யூடியூப்ல அப்படியே அவங்க வீட்டுக்காரவங்க அனுப்பி விட்டுரு. கொஞ்சம் நஞ்சம் கஞ்சி குடிச்சதுங்கிறது.
அதை அனுப்பிவிட்டுறாரு முருகனே.
அனுப்பி விட்ருங்க முருகண்ணனா. எனக்காக டைவர்ஸ் ஆயிருமே அப்புறம்.
நீ சிறுசாக இருக்க நினைக்கல, நான் வருத்தப்படலை. இந்த உலகமே மறுபடியும் கொரோனா வந்தாலும் நான் ஒரு நாளைக்காவது ஓன்ட்ட வருவேன். அது உன் புருஷன் கையில் தான். இந்த வந்துட்டியா கூட தம்பி, இங்கே மண்டி ஓடாத, காலையில் அங்கே போய் போடா. ஆ
என்ன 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 பார்க்கணும்? என்ன பார்க்கணும்?
டைலாக் சொல்லி கொடுக்கல தான் இருந்தா.
என்ன பார்க்கணுமா?
இங்கிட்டு வாடா,
எதை பார்க்கணும்?
இங்கிட்டு வாடா.
அதைத்தான் பார்க்கணும், அதைத்தான் பார்க்கணும்.
சரி போதும்.
வேற பார்த்தோம் ஒரு பாட்டு வருது, ஞாபகம் வருது எனக்கு.
எப்படி?
நான் சொல்லவா?
சும்மா வா. சாந்தி, I love you. தம்பி நீங்க எதுவும்?
நான் உங்களுக்கு ஊட மேட இது பண்ணிக்கிருவேன். லேசு வாசா நீங்கள் வெளியே தெருவு போகும்போது அவங்களுக்கு துணைக்கு இருப்பேன்ட்டு.
அப்போ எனக்கு வேணாம்.
உங்களுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் எனக்கு ஒரு முறைக்கு அண்ணன் வேணும். அண்ணனுக்கு இந்த பொண்டாட்டி அளவு வெட்ட பொண்டாட்டி. நீ ஏன்டா வர்ற?
ஹலோ, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா வாத்தியாரே?
உன் காடு 12வது காடு, அரிசி போட மாட்டாங்களாம், மண்ணெண்ணெய் தான் ஊற்றுவாங்களாம். போடா. அவனும் ஆம்பளை தானே, அந்த அந்த எச்சி புத்தி இருக்கத்தான் செய்யும். நீங்க ஆளுக்கு ஒரு விருத்தமா போட்டா தாயை விழுகாதான்.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் பொந்துக்குள்ள.
போற ஏற்றியா மாட்டாட்டுண்டா வீடா பொத்துனே அது போறா, నా మాట விடுண்டா.
నువ్వు ఇప్పుడు ఏటి చెప్పుది?
எதுக்குடா?
ఇందిరా ఇందిరా ఇందిరా.
என்னடா அது?
ఇప్పుడు నువ్వు ఏటి చెప్పుతివి?
నువ్వు తెలిసినా?
నాకు తెలుసు, నువ్వు తెలుసా?
నా అరుమంగా తెలుసు, పూరామెద్దా
అవే ఏటి సొల్ ఏటి చెప్పుతివి?
అవ్వే.
ரெண்டு பேரும் என்னை வயிறு இல்லை. என்ன சொல்றிய?
நான் பேசிக்கிறேமே, போகலாம் போகலாம், ரெண்டு பேரும் உள்ள போகலாம். செப்பு செல்லா
சேலை அவருன்றியா?
செப்பு செப்பு செல்லா.
செல்லம் செல்லம். தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டோ பந்துக்குள்ள சூ சூ மாறு சூ சூ மாறு.
ஏ சூ மாறி
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டு பந்துக்குள்ள சூ சூ மாறு சூ சூ மாறு.
ஏ தவளை வந்துக்குள்ள. ஒன்று அந்த தலைமுடியை கூட புடிங்கிட்டு போ. பொழுதன்னைக்கு புடி புடி என்ன இல்ல வரா. 3 நாள் சொல்லி கொடுத்து 30 ஸ்டெப்புப்பா. அவன் ஒரே ஸ்டெப்பை வீட்டுக்குள்ள போய் பழகிருக்கேன் பயந்துக்கிட்டே. ஆனால் மண்டை வெட்டு வெட்டினது என்னுடைய டிரைவர் முருகா. ஏய் சனிமுனி, உண்மையை சொல்லக்கூடாதுடா மேடையில்.
சரி வாத்தியாரே.
நான் உனக்கு என்னென்ன செஞ்சேன், முடி வெட்டினது யாரு, காது ஊத்துனது யாரு, என்ன பண்ண அப்படி சொல்லு சொல்லு.
ஹலோ,
பொழுதன்னைக்கு அளவல நோக்கியா செல்லா.
இந்த இத்தனை அடி அடிச்சா என்னட்டு வீடு போய் சேர போகிறேன்.
காது ஊற்றி விட்டது டிரைவரு, முடி வெட்டது டிரைவரு.
நாய் கடைக்கு போய் என்ன நடந்துச்சு?
நகை கடைக்கு போய் நறுக்கு நறுக்குன்னு வளைவு கடையிலேயே குத்தி விட்டா காதை. வளைவு கடையிலே எடுத்து நறுக்கு நறுக்கு குத்தி சலா இது நெத்தமாக வந்து 2 நாளாக எந்திரிக்க முடியல. புது தட்டிச்சு. 2 நாளாக வீட்டை விட்டே கிளம்பலை நான்.
சரி, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
கல்யாணமா? ஏற்கனவே நான் கல்யாணம் முடிச்சு ரொம்ப சிரமத்தில் கிடக்கேன். என்ன உணையை முடிச்சுட்டு போய் நான் என்ன செய்ய?
ஒரு தடவை மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒரு தடவை மட்டும் பண்ணிக்கிறீங்க.
பிழக்க மட்டும் பிழக்கிடுவான், அப்படியே அவுத்து விட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஏழை பாத்தியா இல்லையா?
அதெல்லாம் தினம் ஒரு நாடகத்துக்கு போனால் தினம் ஒன்று கொண்டு போனால் கஞ்சி ஊற்றுறதாரு, விளக்க மாதிரி பிஞ்சு போகும் அவனுக்கு.
ஏய், ரொம்ப அசால்ட்டா டைலாக் பேசுறானடா அவன்.
விளக்கமாறு பிஞ்சு போகுமா?
என்னோட வரக்கூடாதுன்னு நினச்சி பேசுறானா இல்லை என் மேலே உள்ள கடுப்புல பேசுறான்?